அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஜனப்பெருக்கத்தை பார்த்து மக்கள் எண்ணிக்கை கூடுதலாகிவிட்டது என்கிறோம். இப்போதிருக்கும் ஜன நெருக்கடியில் கார்கள் செல்வதற்கு எவ்வளவு சிரமமாக இருக்கின்றது. இன்னும் காலப்போக்கில் கார்களே சாலைகளில் செல்ல முடியாத அளவிற்கு நெருக்கமும் கூட்டமும் ஏற்படலாம். அதனை கொண்டு கூடுதல் என கூறிவிட முடியாது. பரிபூரணத்திற்கு கூடுதல் குறைவு என்பது இல்லவே இல்லை. பரிபூரணம் பரிபூரணம்தான். எந்த ஒன்றும் கூடவும் இல்லை, எந்த ஒன்றும் குறையவும் இல்லை. அந்த பரிபூரணம் எப்படி இருந்ததோ அப்படியே இப்போதும் எப்போதும் இருக்கும். ஒன்று கூடினால் மற்றொன்று குறையும். இப்படியே எப்போதும் இயற்கை பேலன்ஸாகவே இருக்கின்றது. ஹுவல் ஆன கமா கான, அவன் முன்பு எவ்வாறு இருந்தானோ அவ்வாறே இப்போதும் இருக்கிறான் என்பதுதான் உண்மை. கடல் கடலாகவே இருப்பதால் எந்த ஒரு பயனும் இல்லை. அது அலையாக மாறுவதும் ஓர் அறிவுதான். அவ்வாறு அலையாக மாறினால்தான் பேச முடியும், செயல்பட முடியும், சிந்திக்க முடியும், சீர்திருத்தங்கள் செய்ய முடியும். அவ்வாறு கடல் அலையாக மாறுவதில்தான் சிறப்பு. கடல் எப்போதும் கடலாகவே இருப்பதில் என்ன பிரயோசனம்? சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவ்ன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.